அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே தெரியுது இந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் வந்து மஸ்ஜிதுல் நபவி அந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இதை மூடி வச்சுருக்காங்க, ஷியாக்களுக்காக மூடி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மண்ணறை. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூல் அல்லா அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதுக்காக அந்த அந்த வந்து சலாம் சொல்கிற இடம் இதுதான் அந்த இடம். இதுதாங்க அந்த மஸ்ஜிதுல் குபா. நான் உங்களுக்கு ஏற்கனவே இது காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆண்கள் பிரிவு. நான் காமிச்சது உங்களுக்கு வந்து அது பெண்கள். எங்களுடைய அந்த அந்த பக்கம் வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இது வந்து ஆண்கள் பிரிவு. எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் குபா. இங்கே வந்து 2 ரக்காத் வந்து தையத்துல் மஸ்ஜித் தொழுதுட்டு அதுக்கப்புறம் 2 ரக்காத் வந்து நம்ம சுன்னத் தொழுதா ஒரு உம்ராவுக்கு வந்து ஒரு உம்ராவுடைய சவாபுன்னு சொல்கிறாங்க. இது வந்து அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போனீங்கன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் வந்து அந்த கைடு என்னென்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பாருங்கள், நீங்களும் வந்து பண்ணுங்கள். ஆமீன்.